Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
Taste Daily. Taste the Daily.
மகர ராசி. மகர ராசிக்கு இந்த ஆடி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமான செய்தி வருது. 2025க்கு முன்ன வரைக்கும் நீங்கள் கஷ்டமோ நஷ்டமோ இன்னலும் இடைஞ்சூர்களை தான் நீங்கள் சந்திச்சிருந்துருக்கணும். என்னதான் லா படிச்சிருந்தா கூட, பெரிய டாக்டராக இருந்தால் கூட உங்களுக்கும் உங்கள் கணத்துள்ள மனையில் கலகங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்கு. ஏமாறுவீங்க நீங்கள். மகர ராசியில் உள்ள பெண்கள் உங்கள் புருஷன் உங்களை ஏமாத்துவார். அந்த டிப்ரெஷனே உங்களுக்கு இருக்கும். கல்யாண காட்சி இந்த 2.5 வருஷத்துக்கு முடிச்சிருந்தீங்கன்னா கூட பிரிஞ்சு தான் இருக்கணும். 7.5 சனி ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு வந்துச்சுன்னு கூட சொல்லலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் இப்போ அற்புதமான இடத்துல இருக்கிறார். மகர ராசியில உள்ள பெண்களுடைய குழந்தைகளுக்கு இப்ப திருமண ஏற்பாடுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் ருத்ராட்சம் போட்டு இருந்திருந்தீங்கன்னா தலைக்கு வந்தது தலைமுடியோட போயிருக்கும். ருத்ராட்சம் அணியாத பெண்கள் இடையூறுல தான் சந்திச்சிருப்பீங்க. மகர ராசியில ஆண்கள் இருந்தா சுகபோகி, சுகமான வாழ்க்கை வாழணும், காரு வீடு பங்களாவோட வாழணும். இந்த ஆசையிலேயே கடனாளி ஆகி தன்னையே மாச்சிக்கக்கூடிய தருணமும் மகர ராசி உள்ள ஆண்களுக்கும் வந்துட்டு போயிருக்கும். மகர ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் ஏன் ஏமாறுவீங்கன்னா, உங்களுடைய கணவர் உங்களுக்கு உங்க ஆசைகள் தேவைகளை பூர்த்தி பண்ண மாட்டாரு. உங்க தேவைகள் என்னமோ அதை பூர்த்தி பண்ண மாட்டாரு. ஒரு உதாரணத்துக்கு மகர ராசியில உள்ள பெண்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு படிப்பு செலவுக்கு உங்க வீட்டுக்காரர் காசு கொடுக்க மாட்டாரு, உங்க மேலையும் கேர் பண்ண மாட்டாரு. நீங்க தான் பேக் எடுத்துக்கிட்டு சம்பாதிக்கணும், கல்லு மண்ணை சுமந்தாது சம்பாதிக்கணும். இந்த மாதிரியான ஒரு தருணத்துல தான் பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகும். மகர ராசி பெண்களை கெட்ட மற்ற ராசிக்காரங்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும்யா. தெய்வ கடாட்சியமானவங்க, ஆன்மீகத்துல அற்புதமான சக்தி வாய்ந்தவங்க. தன்னுடைய தாயோ தன்னுடைய தகப்பன் கூட வேண்டான்னு மகர ராசிக்காரங்க உங்க குடும்பத்து மேலேயே பாசம் இருக்க வேண்டியவங்க. மகர ராசியில உள்ள பெண்கள் உங்க மாமியாரு மாமனார தான் தாய் தகப்பன் போல பார்க்கக்கூடிய தன்மை உடையவங்க. அந்த மாதிரியான ஒரு நேரமும் உண்டு. ஆனா மகர ராசிக்கு ஏத்த கணவன் அமைகிறது கஷ்டம். உங்க அன்பு பண்பை அனுசரிச்சு உங்களை ஆதாரிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு அமைகிற கணவர் கஷ்டம்தான் ஒரு சில ஜாதகர்களுக்கு.
மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இனி வரும் காலங்கள் உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகுது. பட்ட துன்பம் எல்லாமே விலகி போச்சு. பல வம்பு தும்பு வழக்குகளை சந்திச்ச உங்களுக்கு அந்த கேஸ் எல்லாம் விட்ரா ஆகிறதுக்கான ஒரு நேரம் உண்டு. இனிமே தான் நல்லா இருப்பீங்க. நல்லவன் யாரு, கெட்டவன் யாரு, யார் யாரெல்லாம் உங்களுக்கு ஹோப் பண்ணாங்க, யார் யாரெல்லாம் உங்க சந்தோஷத்துல வந்து ஷேர் பண்ணாங்க, அவங்கள மட்டும்தான் நினைப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு நேரமும் மகர ராசிக்கு உண்டு. மகர ராசி பெண்கள் வெளிநாடு வெளிதேசத்துல பிரவேசம் பண்ணக்கூடிய பெண்களோ, வெளிநாட்டு யோகங்கள் கூடிய ஒரு பெண்களோ தெளிவா இருப்பீங்க. மகர ராசியில 45 வயசு 55 வயசு ஆகக்கூடிய மகர ராசி பெண்களுடைய கணவருக்கு ஆவாது. என்ன வேணா நடக்கலாம், எது வேணா நடக்கலாம். இது விதியுடைய தன்மை. அதனால தான் இந்த ஆடி மாசம் தான் கணவருக்கு எந்த குறையும் வரக்கூடாது, தாம் பிள்ளைங்களுக்கு எந்த குறையும் வரக்கூடாது, தன்னக்குடைய தன்மைக்கு தனக்கு நோய் நொம்பலம் வரக்கூடாது அப்படின்னு வேண்டி அக்கம் பக்கத்துல இருக்க வேண்டிய ஒரு அம்மன் கோவிலுக்கு நல்ல புடவை, வெத்தலை பாக்கு, மஞ்சள், குங்குமம் இப்படி தானம் கொடுத்து வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறக்கக்கூடிய தருணம் வரும். பயப்படாதீங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இனி வரும் காலங்கள் யோகமான ஒரு காலங்களும் கூட. எந்த தொந்தரவு எந்த பிரச்சனையும் வராது. குறையில்லாமல் இருக்கணும். எப்படா ஆடி மாதம் வரும்னு சொல்லி நம்மெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கணும். ஏன்னா தெருவெல்லாமே பார்த்தீங்கன்னா வேப்பலை தோரணை, மா தோரணை, ஒரு ஒரு அம்பாலும் செழிப்பாக இருக்கக்கூடிய தருணம். இந்த மாதிரியான ஒரு தன்மை வரக்கூடிய இந்த ஆடி மாசத்துல நான் சொல்லக்கூடிய ஒரு சூட்சமமான வழிமுறைகளை நீங்கள் 12 ராசிக்காரங்களும் ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா அடுத்த ஆடி மாதம் வரைக்கும் உங்களுக்கு எந்த குறையும் வராது. மெயின் ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய அம்மன் கோவில், அவங்கவுங்க வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய அம்மன் கோயிலுக்கு ஒரு ஜாதகருடைய அப்பா அம்மா பிள்ளைங்க அந்த வீட்டு குடும்பஸ்தாருங்க என்ன பண்ணுன்னா ஒரு தாம்பழத்தட்டு, அந்த தாம்பழத்தட்டில் ஒரு நல்ல புடவை, ஒரு டசன் வளையல், ஒரு 15 குண்டு மஞ்சள், வெத்தலை 15 ரூபா, பாக்கு 15 ரூபாய்க்கு 11 வாழைப்பழம், 2 மாதுளம்பழம், 2 ஆப்பிள், இது மாம்பழ சீசன், 2 மாம்பழம், ஜாக் ஃப்ரூட்டு, பலாப்பழம், ஒரு முழம் பூவு, சாமிக்கு ஒரு மாலை, கற்பூரம் ஊதுபத்தி வச்சு மனம் குளிர உங்க குடும்பத்தார் எல்லாரும் போய் ஒரு பொங்கல் வச்சு அந்த பொங்கலை அந்த தாம்பழத்தில் வச்சு சாமிக்கு தானம் கொடுத்தீங்கன்னா உங்கள் நோய் போச்சு, உங்கள் குடும்பத்தோடைய வறுமை போச்சு, அஷ்டலட்சுமி கடாட்சியம் உங்கள் வீட்டில் அகமகிழ்ந்து இருக்கக்கூடிய தன்மை இருக்கு. விரயம் வராது, நஷ்டம் வராது. சுபகாரியங்கள் தடைபட்டிருந்தாலும் அந்த சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய தருணமும் இந்த நேரத்தில் உங்களுக்கு நடக்கும். நிறையா பேருக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கும், குழந்தைகள் இல்லாமல் இருக்கும். இப்படியாப்பட்ட ஒரு தருணத்திலையும் வியாபாரத்திலையும் நஷ்ட கஷ்டங்கள் உடைய ஜாதகர்கள் இந்த மாதிரி அவங்கவுங்க ஊருக்கிட்ட இந்த வழிபாடை பண்ணலாம். அப்படி பண்ண முடியாதவங்க வடபழனி முருகன் கோவிலுக்கு போங்க. மாதுளம்பழத்தை கட் பண்ணி ஒரு கிண்ணத்துல உதிரி போட்டுக்கிட்டு அங்க இருக்கிறவங்களுக்கு ஆளுக்கு கொஞ்சம் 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 கொடுங்க. கருப்பு திராட்சையை ஒரு 2 கிலோ 3 கிலோ வாங்கி அதான் எல்லாருக்கும் ஒன்று ஒன்று கொடுங்க. இல்லைன்னா முழு நெல்லிக்காய் வாங்கி வடபழனி முருகன் கோவிலுக்கு போயிட்டு சாமியை நல்லா பார்த்துட்டு இனி வரும் காலங்கள் இந்த ஆடி மாசத்தோட என் கவலை கஷ்டம் எல்லாம் விலகணும் அப்படின்னு சாமியை நல்லா வேண்டிட்டு அந்த முழு நெல்லிக்காவை எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா 100க்கு 100 உங்கள் கஷ்டம் போச்சு. அடிக்கடி ஜோசியம் பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. கோர்ட்டு கேஸுன்னு அலையணும் அவசியம் கிடையாது. ஹாஸ்பிட்டலு போகணும்னு கேட்குற அவசியம் கிடையாது. அவங்கவங்க 3 வேளை சாப்பாடு, நல்ல துணிமணி, உறங்குறதுக்கு ஒரு வீடு வாசல் குடிச்சு, கடன் மேல் கடன் வாங்காம, பேர் ஆசைகள் படாம, இந்த பிரபஞ்சத்தோடைய விதி நம்ம மேலே பட்டு மறுஜென்மம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய தருணமும் இந்த ஜென்மத்திலே நம்ம அடைய வேண்டிய இன்பங்களை அடைஞ்சு துன்பங்களையும் அடைஞ்சு இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய தருணம் உங்களுக்கு உண்டு. மேன்மைப்படக்கூடிய ஒரு அமைப்பான இந்த ஜாதகத்துடைய நேரமும் உங்களுக்கு கூடி வரப்போது. ஆடி மாதம் அற்புதமான ஒரு நாள். ஆடி மாதம் உங்கள் வீட்டில் மாயலை தோரணை கட்டுங்க. ஒரு கொத்து மாயலை தோரணை கட்டிங்கன்னா நோய், கடன், பிணி, பிரச்சனை எல்லாம் போயிடும். வேப்ப இலம் தோரணை கட்டிங்கன்னாலும் நோயின் நொம்பலங்கள் எல்லாம் விலகும். அந்த நேரத்தில் சோறு கிடைச்ச இடம் சொர்க்கம் அப்படின்னா நம்ம ஊர்ல எந்த ஊர் போனாலும் கூழோ கஞ்சியோ கிடைச்சிடும். அது ஒரு தன்மையானது ஆடி மாசம். நீங்களும் அரிசி தானம் கொடுங்க, காய்கறிங்க தானம் கொடுங்க, பூ கொடுங்க, பழங்கள் கொடுங்க, சாமிக்கு வாசனை திரவியங்கள் கொடுங்க, விளக்குகள் கொடுக்கலாம், காமாட்சியம்மா விளக்கு கொடுக்கலாம், குத்து விளக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை சுபிச்சங்க. எதுக்குங்க அங்கங்க நோய் நொம்பலத்துக்கெல்லாம் காசை கொடுக்குறீங்க மருத்துவ செலவுக்கு? இந்த மாதிரியான ஒரு வழிமுறைகளை பக்குவம் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையானது தெளிவாக அமையும். அவங்கவுங்க அவங்கவுங்க கோயில்கிட்ட போங்க, இல்லாதவங்க வடபழனி முருகன் கோயிலுக்கு போங்க.
இந்த ஆடி மாதம் 12 ராசிக்காரர்களுக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும், சுபிக்ஷம் கிடைக்கணும், ஐஸ்வர்யம் கிடைக்கணும், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.